roboshankar சாரோட மறைவு நம்ம எல்லாருக்கும் ஒரு பாதிப்பு தான். ஆனால் அவங்களோட ஒய்ஃப்க்கு அதை விட எவ்வளோ பெரிய பாதிப்புன்னு யாராலையுமே வார்த்தையாலே எதுவுமே சொல்லவே முடியாது. அது அவங்கவுங்க அனுபவித்தா மட்டும்தான் புரியும். ஸோ நிறைய நெகட்டிவ் கமெண்ட்ஸ். ஏன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க அவரோட இறுதி அஞ்சலி அப்போது வந்து ஊர்வலத்தில் டான்ஸ் ஆடினது வந்து நிறைய நெகட்டிவ் கமெண்ட்ஸ் பார்த்தேன் நான் அந்த வீடியோ கீழே. ஸோ அதை பார்த்து என்னால் அக்செப்ட் பண்ணிக்கவே முடியல. இன்னும் ஏன் இந்த சொசைட்டி இப்படிலாம் யோசிச்சுட்டு இருக்காங்க அப்படின்னு தான் தோணுது. ஸோ ஃபனரல் அப்படின்னு சொல்லும்போதே நம்ம மனசுக்கு தோன்றது அழுகை, அமைதி, அந்த மாதிரி விஷயந்தான் தோணும். ஆனால் ரோபோ சங்கரோட லைஃப் பார்த்தீங்கன்னா அதை பற்றி யோசிச்சாலே அவரோட வாழ்க்கை எல்லாமே சிரிப்பு, சந்தோஷம், அதுதான். அவர் ஒரு கலைஞன். இனிமேல் ஒரு கேள்வி, ஒரு மனுஷனை ட்ரிபியூட் பண்ண பெஸ்ட் வே என்ன? அது அழுகையா, இல்லை அவரோட வாழ்க்கையில் அவர் அனுபவித்த சந்தோஷம் இன்னும் கண்டினியூ ஆகணும் அப்படின்றதா? அவருக்கு ஹாப்பினஸ் தான் பிடிக்கும், மற்றவங்கள மகிழ்விக்கிறது தான் அவரோட வேலையாக அதை மனப்பூர்வமாக இவ்வளோ நாள் செஞ்சிட்டு இருந்தார். ஸோ அவரோட ஒய்ஃப் டான்ஸ் பண்ணதில் சில பேருக்கு ஷாக்கிங்காக தோணியிருக்கும். அவரோட இறுதி அஞ்சலி அப்போது டான்ஸ் பண்ணக்கூடாதுன்னு நிறைய கொஷின்ஸ், ஏன் பண்ணாங்க, எதுக்கு பண்ணாங்க, அது அவங்களுக்கு தான் தெரியும். ஸோ அவரோட டான்ஸ் பிடிச்சி தான் அவங்க அவர் வந்து அவங்கள மேரேஜ் பண்ணியிருக்காரு. ஸோ அவங்க ரெண்டு பேரும் டுவெண்ட்டி ப்ளஸ் இயர்ஸ் ஒன்றா வாழ்ந்திருக்காங்க, லவ் பண்ணி மேரேஜ் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்க எவ்வளோ அவரோட ஹாப்பி மூமெண்ட்டை சேர்ஸ் பண்ணியிருப்பாங்க டுகெதராக. ஸோ அதை நம்ம வந்து அவங்க டான்ஸ் ஆனதை வச்சு எதுவுமே கேல்குலேட் பண்ண முடியாது. அவங்களோட பெயினை வந்து நம்ம எப்பயுமே அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கவே முடியாது. ஸோ அந்த பெயினோட வழிபாடு எப்படி வேணால் இருக்கலாம், டான்ஸ் மூலமாக இருக்கலாம், என்னவா வேணால் இருக்கலாம். அவங்க வந்து அவரை வந்து டான்ஸ் ஆடி வழி அனுப்பணும்னு நினச்சிருக்கலாம், இல்லை அவங்களோட டான்ஸை வந்து அவர் ரசிச்சிருக்கலாம். ஸோ அதனால் கடைசியாக ஒரு வாட்டி அவர் முன்னாடி ஆடுவோன்னு கூட ஆடியிருக்கலாம். ஸோ நம்ம எதுவுமே சொல்கிறதுக்கு இல்லை. அந்த இடத்துல யாருமே அங்கே வந்து பதில் கொடுக்கணும், இல்லை இதுதான் அப்படின்னு கமெண்ட் பண்ணாதீங்க ப்ளீஸ். roboshankar sir வந்து ஸ்டேஜில் வரும்போது எல்லாரும் சிரிக்காமல் இருக்க முடியுமா? அவரோட காமெடி, அவரோட டான்ஸ் நம்ம மனசுக்கு இன்னும் ரெஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அந்த ஹாப்பி மெமரிஸை வந்து அலைவாக வச்சுக்க தான் அவர் ஒய்ஃப் அவரோட ஃபேவரட் ஆர்ட் வந்து டான்ஸாக யூஸ் பண்ணியிருக்காங்க. அவரோட ஒய்ஃப் ஒரு மெசேஜ் கொடுத்தாங்க, வாழ்க்கைக்கு டியர்ஸ் தான் ரொ ட்ரிபியூட் இல்லை, சந்தோஷமாக வழி அனுப்புறது ஒரு ட்ரிபியூட் தான். இப்படி ஒரு செட் ஆஃப் எக்ஸாம்பிளை வந்து அவங்க கொடுத்துட்டு போயிருக்காங்க. ஸோ அழுது தான் அவங்கள வந்து வழி அனுப்பி வைக்கணும் அப்படின்னு இல்லை, அவங்க நம்ம கூட வாழ்ந்த வாழ்க்கையை வந்து டுகெதர்னஸை எவ்வளோ ஹாப்பியாக அந்த மெமரிஸை வந்து இன்னும் நம்ம கண்டினியூ பண்ணலாம் அதை மனசில் வச்சுட்டு. அவரோட சந்தோஷத்தை நம்ம சந்தோஷமாக அதை அனுப்பி வைக்கணும் அப்படின்றதுக்காக கூட அவங்க வந்து அந்த மாதிரி பண்ணியிருக்கலாம். சொசைட்டி எக்ஸப்டேஷனுக்கு ஆப்போசிட்டாக இருந்தாலும் இதான் ஆக்டில் ஒரு டீப் லவ் இருக்குது.
ஸோ நம்ம எதுவுமே அதை பற்றி சொல்ல முடியாது. லைஃப்பில் ஒருவரை அன்பு பண்ணி இருந்தால் அவர் போயிட்ட அப்புறமும் அழுது தான் மட்டும் இருந்தால் அவரோட ஸ்பிரிட்டுக்கு பீஸ் கொடு கிடைக்கும்னு சொல்ல முடியாது. இது ஒரு செலிப்ரேஷன் ஆஃப் லைஃப். அவரோட சிரிப்பு, அவரோட கலை, அவரோட ஹாப்பினஸ் எல்லாம் எப்போவும் வாழணும்னு அவர் ஒய்ஃப் காட்டுறாங்க. So some people may it's as a strange, but in reality இது ஒரு கரேஜஸ்ட் ஆக்ட். ஸோ இதை பற்றி நம்ம அவ்வளோ டிஸ்கஸ் பண்ணுறது நல்லா இல்லை. இதை எப்பயுமே பாசிட்டிவ் வேல பாருங்கள். அவங்க வந்து டுவெண்ட்டி ப்ளஸ் இயர்ஸ் அவர் கூட வாழ்ந்திருக்காங்க. ஸோ அவங்களுக்கு தெரியும் எது சரி எது தப்புன்னு. அவரை எப்படி சந்தோஷமாக அனுப்பி வைக்கணுமோ அந்த மாதிரி அனுப்பி வச்சுருக்காங்க. அவர் மன நிறைவோடு போகணும். roboshankar sir, உங்களை சிரிப்பு, உங்கள் கலை, உங்கள் மனசு எப்போவும் நம்ம கூட தான் இருக்கும். அவர் அழுது அனுப்புறது ஒரு லாங்குவேஜாக இருக்கலாம். இவங்களோட ஒய்ஃப் அதை வேறு வழியில் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை நம்ம எல்லோரும் அப்ரிஷியேட் பண்ணணும். அவங்க பண்ணதை வந்து அக்செப்ட் பண்ணிக்கோங்க. அவங்கெல்லாம் ஒரு கலைஞன், அவங்க எப்படி பண்ண முடியுமோ அதை பண்ணி அவரை ஹாப்பி பண்ணி அந்த ஹாப்பினஸ் இன்னமும் எங்கள் கூட இருக்குது, இந்த மெமரிஸ் எல்லாம் இன்னும் இருக்குது அப்படின்னு அவங்க அதை வந்து இங்கே பதிவு பண்ணுறாங்க. ஸோ இதை விட கிரேட் ட்ரிபியூட் வந்து யாருமே தர முடியாது roboshankar சாருக்கு. That is a true love, that is a true ரெஸ்பெக்ட்னு சொல்லலாம். Tribute to roboshankar sir, உங்கள் கலைகள் எப்போவும் எங்கள் மனசில் வாழும். ஸோ இந்த வீடியோ நான் ஹாப்பி எண்டிங்கோடு முடிக்கிறேன். So don't give any bad comments or negative comments against her wife. It's deeply affected. Already அவங்க ஒரு பெரிய லாஸை இதை ஃபேஸ் பண்ணிகிட்ருக்காங்க. இன்னும் இந்த மாதிரி கமெண்ட்டெல்லாம் அவங்க மனசை அழுத்தப்படுத்தக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். Thank you all.